விஜய் சேதுபதியோட செல்ல புள்ள எஃப்ஜேவை போட்டு பொழக்கிறாங்களமே. அதாவது நான் கூட நினைச்சேன் எஃப்ஜேவெல்லாம் சரி அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா எஃப்ஜேக்கு இன்னைக்கு தரமான சம்பவங்கள் இருக்கு போல. என்ன ப்ரோ அப்படி எஃப்ஜே என்ன ப்ரோ பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, அவன் என்ன பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. போன வீக் ஃபுல்லா ஒண்ணுமே பண்ணல. ஸோ அதுக்காகவே சிறப்பாக அடிக்கலாம். ஆனா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து இந்த டாஸ்க்ல தான் ஒண்ணுமே பண்ணலையே தவிர டாஸ்க்கை தவிர நிறைய விஷயம் பண்ணாப்ல. ஸோ அதெல்லாத்தையும் எடுத்து போட்டு குமுறு குமுறுன்னு குமுறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் வருது. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ஒண்ணு மட்டும் கிளியரா தெரியுது, இன்னைக்கு எஃப்ஜேக்கு சிறப்பான சம்பவம் இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் விஜய் சேதுபதிக்கு சிறப்பான சம்பவம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுங்க, ஊர் ஃபுல்லாக பேசிக்கிறாங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு இன்னைக்கு சிறப்பான சம்பவங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு அப்டேட் வந்துகிட்டு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மெயினாக இந்த வாரத்துக்கான மெயினான டாபிக்கே எஃப்ஜே. அதில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் எந்த அளவுக்கு அடிக்கிறாருன்னு இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே மெயினான மேட்ரு. ஏன்னா செல்ல புள்ளன்றதுனால சும்மா லைட்டாக தட்டிட்டு விடுறாரா இல்லை போட்டு பொல பொல பொழகிறாரா அப்படின்றதான் விஷயம். ப்ரோ எஃப்ஜே எந்தெந்த விஷயத்துல இன்னைக்கு வந்து அடி வாங்குவார் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுல ஒரு நாலஞ்சு விஷயம் இருக்கு. அது என்னன்றதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஏன்னா இது எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே மேல கேஸ் இருக்கு. ஸோ அந்த கேஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக எஃப்ஜே மேல இருக்க முதல் கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்னு ஒன்று கொடுத்தாங்களே, அந்த டாஸ்க்ல பயப்புள்ள டாஸ்க்ல இரு அப்படின்ற மாதிரி ஒரு வார்டனா இரு, அசிஸ்டன்ட் வார்டனா இரு அப்படின்ற மாதிரி சொன்னா கடைசி வரைக்கும் நான் எஃப்ஜேவா தான் இருப்பேன், எனக்கு இருக்க காண்டை மட்டுமே காமிச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த பீஸ் வாழ்ந்துகிட்டே இருந்தது. கடைசியில டாஸ்க்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஏன்டா டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணலனா பார்வதியால தாங்க நான் ஒழுங்கா பண்ணல அப்படின்ற மாதிரி பழிய தூக்கி பார்வதி மேல போட்டான். இந்த மாதிரி அவ கத்திக்கிட்டே இருக்கா, கத்திக்கிட்டே இருக்கிறதுனால எங்களால அங்க பர்ஃபார்மே பண்ண முடியல. நான் சொல்றேன் இங்க ஏதாவது ஃபன் ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றேன், அவன் வரமாட்றா, ஒத்துக்க மாட்றா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து என்ன பண்ணாரு, பார்வதி மேல பழிய தூக்கி போட்டாரு. ஸோ இங்க மேட்டர் என்னன்னா, ஓகே அப்ப அந்த வேலையை செய்யணும்ல, சரி ஓகே ஃபன்னு பண்ணல, அந்த வேலையை ஏன்பா செய்யல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்ல. அதுக்கு அவர் என்ன காரணம் கொடுக்குறாருன்னா கையில் அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு காரணம் கொடுக்குறாருல. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நீங்க சிறப்பான பூஜை வந்து எஃப்ஜேக்கு இருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா கையில் அடிபடுது ஓகே, இவனுக்கு நார்மலாக ஒரு விரல், அதாவது ஒரு விரல அடிபடுது ஓகே, அடிபட்டது நீ ஓரமாக போய் உட்காந்தா ஓகே, இருந்தாலும் சின்ன சின்ன ஹெல்ப் நீ பண்ணிருக்கலாம். ஆனால் என்ன பண்ண, ஒரு ஒரு ரெண்டு நாள் நினைக்கிறேன், ரெண்டு நாள் வந்து ஹெல்ப்பே பண்ணா போய் ஓரமாக போய் உட்காந்துட்டேன். ஸோ உட்காந்துட்டு அதுக்கப்புறமும் அப்பயும் ஒரு மெயினான ஒரு விஷயத்த சொன்னாரு. இந்த மாதிரி வந்து வியானா கிட்ட வந்து சொல்லும் போது, அதாவது கையில் அடிபட்டதெல்லாம் ஓகே, இதை வச்சு தான் நானே தப்பிச்சிட்டு இருக்கேன், அதாவது நீ போய் திருப்பி வேலை வேற செய்ய சொல்ற அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னார்ல, இதை வச்சு தான் ஓபி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொன்னாப்புல. ஸோ இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் பயப்புலையா சும்மா விடுவாங்க. ஆனால் எனக்கு விஜய் சேதுபதி மேலே கொஞ்சம் டவுட் வருது. என்னதான் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவை போட்டு பொழகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே எனக்கு விஜய் சேதுபதி மேலே வர டவுட் என்ன தெரியுமா, மற்றவங்களை அடிக்கிற மாதிரி எஃப்ஜே அடிப்பாரா? ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் வீக்லேருந்து இப்போ வரைக்கும் எஃப்ஜே மேலே மட்டும் ஒரு கன்சர்ன் இருக்கு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட, அதாவது பிள்ளையோட ஃப்ரெண்டு அப்படின்றதுனால பார்க்குறாரா இல்ல அவரோட ஃப்ரெண்டு அப்படின்றதுனால பாக்குறாரா என்னன்னு தெரியல. எஃப்ஜே மேல ஒரு விஷயம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய தப்பு பண்ணிருப்பாப்ல. இனிஷியலா வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ள முதல்ல வந்து வார்த்தையை விட்டது வாயை விட்டது பாத்தீங்கன்னா எஃப்ஜே தான். அப்படி இருந்தும் எதுவுமே பண்ணல. ஸோ அங்கிருந்தே நம்மளுக்கு ஒரு கேள்வி இருந்தது, ஏன் எஃப்ஜே எஃப்ஜே மட்டும் விஜய் சேதுபதி எதுவும் கேட்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அதுக்கான கேள்விகள் வந்து ரொம்ப அதிகமாக அதிகமாக இது விஜய் சேதுபதி போட்டு பொழக்க பொழக்க அப்புறம் இவர் என்ன பண்ணாரு, இல்ல இல்ல மக்கள்லாம் நம்ம மேல கோவப்படுறாங்க, சரி அவன் மேல கொஞ்சம் கோவத்தை காமிப்போம் அப்படின்ற மாதிரி லைட்டா கோவத்தை காமிச்சாரு. ஆனா என்னன்னா அது பத்தாது. இந்த வாரத்துக்கு எஃப்ஜே பண்ணதுக்கு சிறப்பான சம்பவங்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒட்டுமொத்த பேரும் சொல்றாங்க. ஒன்று சொன்னா அதாவது வந்து டாஸ்க் ஒழுங்கா பண்ணல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான் பண்ணி கையில் அடிபட்டது, கையில் அடிபட்டது உண்மைதான். ஆனால் அதை வச்சு நீ ஒரு பிளான் போடல. ஸோ அதுக்கு ஒரு சிறப்பான பூஜை இருக்கு. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான மேட்ரு, வியானா இவரும் லவ் கண்டென்ட் பண்ணாங்கல்ல, அதுல பிரச்சனை இல்லை. ஏன்னா சேனலுக்கு லவ் கண்டென்ட் வேணும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அதை வச்சு ஒரு ப்ரொமோஷன் ஒன்று பண்ணுது. அப்பப்போ ரெண்டு மூணு ப்ரோமோ ரிலீஸ் பண்றானுங்க, ஒரு சாங்கை தூக்கி ஆட் பண்ணி அவனுங்க அங்கே எங்க ஏதோ ஒரு மேட்டரை பேசிட்டு இருப்பானுங்க. ஆனால் இவனுங்க என்ன பண்றானுங்க, ப்ரோமோல அதை எடுத்து எடிட் பண்ணி அட என்ன வீட்டுக்குள்ள ஒரே லவ்வா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நல்லாவும் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. டேக் லைன் போடுறானுங்க பாருங்க. ஏய் யாரா ப்ரோமோ எடிட்டர், என்ன மனசாட்சியில் அவனுங்க என்ன மேட்டர் பேசிருந்தாங்க தெரியுமா? நீ எந்த மேட்டர், நீ வந்து போறது பயங்கரமான லவ் மூடுக்கு ஒன்று போட்டுட்டு இருக்க, அவனுங்க பேசின மூடே வேற, ஆனா நீ எடுத்து இங்க மேட்ச் பண்ணி வேற மாதிரி போட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த இடத்துல நீ லவ் கண்டென்ட் கொடுக்கறத சேனலும் திட்டாது, விஜய் சேதுபதி திட்ட மாட்டாரு, அது பிரச்சனை இல்லை. ஆனா டாஸ்க்ல நீ வந்து லவ் கண்டென்ட் கொடுக்குறல, அதுதாங்க தப்பா இருக்கு. ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு வார்டன் அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அசிஸ்டன்ட் வார்டன். அந்த இடத்துல வந்து நான் வார்டனா தான் இருக்கேன், குட்டி வார்டனா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீ போயிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டை கரெக்ட் பண்ண ட்ரை பண்றியே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி கேள்வி வரும். அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போதெல்லாம் ஸ்டூடெண்ட் வார்டனா பேசுனாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்ல, அவங்க ரெண்டு பேரும் எஃப்ஜே வியானாவை தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இங்க கேள்வியே, ஒரு டாஸ்க்ல அப்போ எப்பதான் இருப்ப நீ? பார்வதி கூட சண்டை போடும்போது டாஸ்க்ல இருக்க மாட்டே, வியானா கூட பேசும்போது டாஸ்க்ல இருக்க மாட்டே. ஸோ உனக்கு அப்போ எப்பெல்லாம், அதாவது எப்பெல்லாம் மெயினாக டாஸ்க்ல இருக்கணுமோ அப்பெல்லாம் நீ டாஸ்க்ல இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் வார்டன் வார்டன் சொல்லிட்டு ஒரு விஷயம் சுத்திக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க. ஸோ டாஸ்க்கை எதுக்காக கொடுக்குறது? உன் விருப்பத்துக்குலாம் டாஸ்க் கொடுக்க முடியாது. டாஸ்க்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் நீ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து எஃப்ஜே ஃபாலோ பண்ணவே இல்லை. ஸோ இதுக்கும் போட்டு அடி பொழப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் தான் முக்கியமான சம்பவம், த்ரில்லிங்கான பாயிண்ட் இதுதான், கவனமாக கேளுங்க. என்ன விஷயம்னா ஜெயில் ஜெயில் ஜெயில்னு ஒரு மேட்ரு இருக்குல்ல, அதாவது ஜெயிலுக்கு போகிறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கிட்டார்ல. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து கோவப்பட்டதே அங்கே தான். போன வாரமே ஜெயிலுக்கு கோவ இது போ ஜெயில் போகிறத வந்து ரொம்ப ஹாப்பியாக ஓகே பிக் பாஸ் ஜெயிலுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால தான் பிக் பாஸ் கோவப்பட்டு வீடு ஃபுல்லாக பெருக்கிட்டு போ, சாப்பாடு சமைச்சு வச்சுட்டு போ அப்படின்ற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு. ஸோ இந்த வாரம் ஆல்ரெடி ஒரு பனிஷ்மெண்ட் பிளான் பண்ணி வச்சிட்டாங்க. ஏன்னா இவனுங்க வீட்டுக்குள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி உலட்டிக்கிட்டே இருக்கானுங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஜெயிலுக்குன்னு போக சொல்ல பார்த்தா ரொம்ப சந்தோஷமா போறானுங்க. அதனால எல்லா வாரமும் இதுக்கப்புறம் பனிஷ்மெண்ட் இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பனிஷ்மெண்ட்லாம் அவங்க பிளான் பண்ணி வச்சிட்டாங்க. அந்த மாலையை கோக்குறது, அந்த ஊசி நூலில் வந்து பார்த்தீங்கன்னா மணியை கோக்குறதுல, ஸோ இது வந்து பிளான் பண்ணி வச்சிட்டாங்க. ஆனால் அது ரொம்ப ஹாப்பியாக எடுத்துக்கிட்டாங்க. அந்த மணி மேட்டர் தெரியறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெயிலுக்கு போகிறது வந்து எஃப்ஜே எனக்கு தெரியுமே, ஆமாம் நான் தான் ஜெயிலுக்கு போகணும்னு எனக்கு தெரியுமே அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு செட்டிங் மாதிரி இருந்தது. வியானா நம்ம ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகிறது ஒரு செட்டிங் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எஃப்ஜே என்ன சொன்னார், இல்லை இல்லை வியானா கூட வர்றது எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் கானா வினோத்துக்கு நான் ஓட்டு போட்டேன். ஏன்னா வியானா பண்ணது மக்கள் ரசிச்சிருப்பாங்க, ஆனால் கானா வினோத் பண்ணது மக்கள் ரசிச்சிருக்க மாட்டாங்க. இன்னொன்று அவ்வளோ நானும் ஜெயிலுக்குள்ள வந்திருந்தா என்னென்ன பேசியிருப்பீங்கன்னு தெரியும், அதனால நான் ஜெயிலுக்குள்ள வந்து அவ கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவருக்கு போட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றாரு.
ஓகே, அது உண்மையான காரணமாக கூட இருக்கலாமே. ஏன்னா அரோரா, சாண்ட்ரா இவங்களாம் என்ன கெஸ் பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி எஃப்ஜேவும் வியானாவும் பிளான் பண்ணி தான் ஜெயிலுக்கு போகிறதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நாங்கள் ப்ரைவேட் ஸ்பேஸ் கிடைக்கும், ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அவங்க ரொம்ப நேரம் பேசிக்கலாம், அதுக்காகவே ரெண்டு பேரும் பிளான் பண்ணி வாண்டடாக ஜெயிலுக்கு போகிறதுவே ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அரோரா சாண்ட்ராலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் எஃப்ஜே அது இல்லைன்றாரு. எனவே எஃப்ஜே சொல்கிறதே நம்புவோமே, இவங்க சொல்கிறத நம்ப வேணாம், எஃப்ஜே சொல்கிறதே நம்புவோம். இருந்தாலும் ஜெயிலுக்கு போகிறத அவ்வளோ ஈஸியாக நீ எப்படி எடுத்துப்ப? ஆக்சுவலாக ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வரும்னு தெரிஞ்சும் அப்போ நீ பண்ணாமல் இருக்கனா அப்போ என்ன கொழுப்பு உனக்கு? அங்கே ஒன்று ட்ரை பண்ணிருக்கணும்ல. ஆக்சுவலாக வேலை ஒரு ஒரு வேலை வந்து ரெண்டு பேர் ரெண்டே பேர் தான் வேலை செய்யறது. அந்த இடத்துல நீ வேலை செய்யாமல் ஓபி அடிச்சுன்னா அது என்ன காரணம்? உனக்கு பார்வதி கூட காண்டு இருக்கு இல்லை அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஆனால் உனக்கு அங்கே டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்களே, அதாவது டாஸ்க் விட்டு நீ வெளியும் போக மாட்டேற, குட்டி வார்டனா தான் இருக்க, வார்டனா தான் கடைசி வரையும் இருக்க. குட்டி வார்டன் பேர் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா வேணாம் நல்லா. எனிவேஸ் அந்த வார்டனா தான் நீ கடைசி வரையும் இருக்க, அசிஸ்டன்ட் வார்டனா இருக்க, டாஸ்க் விட்டு வெளியே போகாமல் இருக்குன்னா வந்து வேலை செய்யணும். கையில் ஒரு விரல்ல அடிபட்டுதுன்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி ஒப்பேத்திட்டு சுத்திட்டு இருக்கிறதுல என்னை பொறுத்த வரைக்கும் அது எந்த அளவுக்கு சரியா படுறதுன்னு தெரியல. என்ன ஏன்னா ஃபுல் வேலையும் செய்ய வேணாம், ஒரு கையில உன்னால என்னென்ன பண்ண முடியுமோ பாத்திரத்தை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை நீ பண்ணலாம். அதை கூட பண்ணாம அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கிட்ட நடுவில் ஓபி அடிச்சாரு. அதுக்கப்புறம் அமித் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு தான் போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அந்த ரெண்டு நாள் எதுக்கு அந்த மாதிரி பண்ண அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி எஃப்ஜே வச்சு கிளி கிளி கிளிக்க போறாரு அப்படின்றது பாயிண்ட் இருக்கு. விஜய் சேதுபதி கிழிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ வந்திருக்க அப்டேட் என்னன்னா எஃப்ஜே போட்டு பொழகுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் தான் வருது. ஆனால் அது எந்த அளவுக்கு அப்படின்றதா இங்கே கேள்வி. ஏன்னா நான் சொன்னல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பாயிண்ட் கிட்ட இருக்கு எஃப்ஜே அடிக்கிறதுக்கு. ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக பெரிய கண்டென்ட்டே யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே தான். எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணல, ஃபர்ஸ்ட் விஷயம். டாஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பர்சனல் காண்டை காமிச்சார், செகண்ட் விஷயம். இன்னொன்று அதில் வர பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குல்ல, ஜெயிலுக்கு போகிறது, இதை வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கல, அது ரொம்ப லேசியாக எடுத்தார், மூணாவது விஷயம். ஸோ இப்படின்னு போகும்போது எஃப்ஜே மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்னொன்று அந்த அடிபட்டுறது அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கேம் சிம்பத்தி கேம் ஆடி அது மூலியமா பார்த்தீங்கன்னா வேலையிலேருந்து தப்பிக்க நினைச்சார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் டாஸ்க்குள்ளே அதை பண்ணல, அது எஃப்ஜேவா பண்ணார், அதுதான் விஷயம். டாஸ்க்குள்ளே நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கலாம், ஆனால் நீங்கள் எஃப்ஜேவா ஒன்று பண்ணும்போது கண்டிப்பாக அது மேலே கேள்வி வரும், விஜய் சேதுபதி கேள்வி கேட்பாரு அப்படின்ற மாதிரி மக்கள் நம்புறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அப்டேட் வர்றது இல்லைன்னா எஃப்ஜே அடிக்கிறாங்க தான் வருது. ஆனால் எனக்கு ஒரு பக்கம் என்ன தோணுதுன்னா பெருசாக அடிக்க மாட்டாரோ, அதாவது அடிப்பா அடிக்கிறாங்கன்னு தெரியுது, ஆனால் பெருசாக மற்றவங்க கிட்ட காமிக்கிற ரியாக்ஷன் காமிக்க மாட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்கு எஃப்ஜே அடிக்கிறதுக்கு, எஃப்ஜே தாக்குறதுக்கு. ஸோ விஜய் சேதுபதி தாக்குவாரா இல்லை எப்பவும் போல பார்த்தீங்கன்னா சாஃப்டா டேய் செல்ல செல்ல தம்பி, அதாவது அந்த மாதிரி தானே சொல்லுவாரு, என்ன எஃப்ஜே இப்படிலாம் பண்ணலாமா, இதெல்லாம் நல்லா இருக்கா, என்ன பார்த்து பண்ணுங்க, இந்த பார்வதி கூப்பிட்டுருந்தாங்களே குழந்தைங்களா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பார்த்து கூடுவாரு, எஃப்ஜே செல்லக்குட்டி என்ன இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பண்ணி உட்கார வைக்க போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.